இன்னைக்கு பெண்கள் எல்லாம்
ஒரு நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம் மேடம், கேமரா பார்த்து மேடம்.
ஒரு கே விட்டுருங்க.
மேடம் கேமரா பார்த்து மேடம்.
இன்னைக்கு பெண்கள் எல்லாம்
இருங்க இருங்க மேடம், ஒரு நிமிஷம் மேடம். வயிறு ஒண்ணா, வயிறு ஒண்ணா.
சரி,
1300 பேர்.
மொபைல்
2000 பெண்கள் கலந்து கொள்ளுகின்ற மிகப்பெரிய மூவண்ண கொடி யாத்திரை செந்தூர் வைத்து இங்கே பெண்கள்
இடிக்காத நான் 18 தள்ளாதுண்ணா, லெஃப்ட் ஹேண்ட் வச்சு.
18 தெர மாதிரி பொண்ணா செந்திலண்ணா, லோகோ நவுத்தி பொண்ணா.
மிகப்பெரிய ஊர்வலத்தை சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் தம்பி பாஸ்கர் அவர்கள் தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது.
சுத்தமாக மறைச்சிட்டான் லோகோவை.
இதில் மகளிர் அணி தலைவி உமாரதி போன்றவர்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நான் குறிப்பாக இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வது, பெண்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கேயெல்லாம் ஒரு சகோதரனாக நமது பாரத பிரதமர் அவர்கள் அவர்களுக்கு உறுதுணையாக நின்று கொண்டிருக்கிறார்கள். அதனால் நேற்று கூட சொல்லி இருக்கிறார், என் உடம்பில் ஓடுவது ரத்தம் அல்ல, என் உடம்பில் ஓடுவது செந்தூரம். என் சகோதரிகள் நெற்றில் வைக்கும் செந்தூரத்திற்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்தது என்றால் நான் சும்மா இருக்க மாட்டேன். ஒரு நீங்கள் அணுகுண்டை நீங்கள் எங்களுக்கு வீசினீர்கள் என்றால் நாங்கள் பீரங்கியை வைத்து உங்களை எதிர்கொள்வோம் என்று அவர் சொல்லி இருக்கிறார். அதனால் பாரத பிரதமர் அவர்களுக்கு நன்றி சொல்லும் ஒரு யாத்திரையாகவும் நமது ராணுவத்திற்கு நன்றி சொல்லும் யாத்திரையாகவும் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
18 வெளியே தேடுற மாதிரி பொண்ணா செந்திலண்ணா, எப்படிடா என்ன சொல்றது, ஒண்ணுமே தெரிலண்ணா.
எதிர்கட்சிகள் கூட இன்றைக்கு பாத்தீங்கன்னா பாரத பிரதமர் எவ்வளவு பரந்த மனப்பான்மை உள்ளவர் என்றால் எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களை கூட தலைமை தாங்க செய்து அவர் இன்று வெளிநாடுகளுக்கு சென்று, ரஷ்யா போன்ற நாடுகளுக்கு சென்று நமது நாட்டின் நிலையை உணர்த்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்.
லெஃப்ட்ல தள்ளி பொண்ணா, லோகோவை லெஃப்ட்ல தள்ளி பொண்ணா, வெளியே தள்ளி பொண்ணா, லெஃப்ட்ல தள்ளுனா, உனக்கு லெஃப்ட்ல தள்ளுனா சன்னு ஃபுல்லா மறையுதுண்ணா, சன்னு வச்சு மறையுதுண்ணா.
உடனே பாகிஸ்தானும் நானும் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார்கள். ஆனால் மக்களுக்கு நன்றாக தெரியும், ஜெய்சங்கர் அவர்களின் திறமைக்கு எதிராக ராகுல் காந்தி பேசுவது நிச்சயமாக கண்டிக்கத்தக்கது. போர் வழிமுறைகளின் வழிதான் அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு நாட்டில், அது முதல்ல சொல்லல, ஒரு நாட்டில் தீவிரவாத முகாம்களை மட்டுமே அழிக்கப் போகிறோம் என்பதை, மற்றவர்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்பதை ஒரு நாட்டிற்கு தெரிவிப்பது போர் வழிமுறை, போர் விதிமுறை. அதைத்தான் ஜெய்சங்கர் அவர்கள் பின்பற்றி இருக்கிறாரே தவிர ஏதோ உளவு சொல்வதை போல அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். சொல்ல போனா காங்கிரசுக்கு ஆதரவான யூடியூபர்கள் தான் உளவு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். முதலில் ராகுல் காந்தி நம்ம நாட்டை பற்றி வெளிநாட்டுக்கு சென்று தவறான கருத்துக்களை பரப்புவதை நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் காங்கிரஸ் தலைவர்கள் அவருக்கு வலியுறுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழகத்துல இந்த வியாசர்பாடி பகுதியில தீ விபத்து ஏற்பட்டிருந்தது. அதுல தவெக நிர்வாகிகள், பெண் நிர்வாகிகள் மேல காவல்துறையினர் மோசமான முறையில இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
நான் கொஞ்சம் அப்படியே ரைட்ல பண்ணுங்கண்ணா, எல்லாம் திரும்பிட்டாங்க பாருங்க.
அதை தமிழக பாஜக சார்பில் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, தம்பி விஜயோட அறிக்கை நான் பார்த்தேன்.
Camera ma'am.
அவரோட அறிக்கையை நான் பார்த்தேன். தீயினால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு, மக்களுக்கு உதவி செய்வதை தடுத்திருக்கிறது காவல்துறை. அவர் அழகாக சொல்லி கேள்வி வலிமையாக கேட்டிருக்கிறார். என்ன கேட்டிருக்கிறார் என்றால், தமிழகத்தில் நடப்பது மக்கள் ஆட்சியா இல்லை என்றால் பாசிச ஆட்சியா? இதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் பதில் சொல்லி ஆக வேண்டும். முதல் முறை இல்ல. நாங்க மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து வாங்க போனது போது கூட எங்களை கையெழுத்து வாங்க விடாமல் 3 மணி நேரம் வெயிலில் நிக்க வைத்தார்கள். நாங்கள் அடிபணியாமல் கையெழுத்து வாங்கிவிட்டு தான் பின்பு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தோம். தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பயம் இருக்கிறது. எதிர்க்கட்சிகள் என்ன நடவடிக்கை எடுத்தாலும், என்ன போராட்டம் அறிவித்தாலும் உடனே அதற்கு அனுமதி மறுக்கிறார்கள். இது கண்டிக்கத்தக்கது. அவர்கள் இன்று ஒரு பதற்றத்தில் இருக்கிறார்கள். அதனால் எதிர்க்கட்சிகள் எதை செய்தாலும் அவர்கள் இன்று பயப்படுகிறார்கள். தங்களை பற்றிய மோசமான ஒரு ஆட்சியை பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்தி விடுவார்கள் எதிர்க்கட்சியினர் என்று பயப்படுகிறார்கள். அண்ணன் ஸ்டாலின் பதற்றத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார். டெல்லிக்கு போகும்போதும் பதற்றம், வந்த பின்பும் பதற்றம், போவதற்கு முன்பும் பதற்றம், ஒரே பதற்றம். இன்னைக்கு டாஸ்மாக் ஊழல்கள் ஏதோ நடக்கிறது என்று மதுரை உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. டாஸ்மாக் முறைகேடை பற்றி பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்த ஊழியர்களை நீக்குவோம் என்றால், பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்த ஊழியர்களை நீக்குவோம் என்றால் முறைகேடில் ஈடுபட்டவர்களை என்ன செய்வது? ஏதோ டெல்லி உச்ச நீதிமன்றம் விடுமுறைக்காக இடைக்கால தடையை கொடுத்ததை ஏதோ டாஸ்மாக்ல இருந்து இவங்க ஊழலே இல்லாம வெளிவந்ததை போல நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். டாஸ்மாக்கில் ஏதோ நடக்கிறது என்று மதுரை உயர்நீதிமன்ற கிளை சொல்லிவிட்டது. ஸ்டாலின், அண்ணன் ஸ்டாலின் கேக்குறாங்க, எதிர்க்கட்சி தலைவரின் கருத்தை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? அரைத்த மாவையே அரைத்துக் கொண்டிருக்கிறார் என்று. மறைத்த செய்தியை நீங்கள் மறைத்துக் கொண்டிருப்பதனால் அரைத்த மாவையே அரைக்க வேண்டியிருக்கிறது. சொல்வதை திரும்பி திரும்ப சொன்னால்தான் நீங்கள் செய்த குற்றங்கள் மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக எதிர்க்கட்சியினர் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஈடிக்கும் பயம் இல்ல, மோடிக்கும் பயம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
ஸ்டார்ட் பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம். நன்றிப்பா. Bharat Mata Ki. Our Honorable Prime Minister, we are in the strong hands of our Honorable Prime Minister.
Tamil. ஒரு நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம் மேடம், செட் பண்ணிடலாம் மேடம்.
இன்னைக்கு பெண்கள் எல்லாம்,
ஒரு நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம்.
மேடம், மேடம், கேமரா பார்த்து மேடம்.
ஒரு கே விட்டுருங்க.
கொஞ்சம் எல்லாரும் பின்னாடி போய் நில்லுங்க, இல்லைன்னா தெரிய மாட்டேங்குது.
மேடம், கேமரா பார்த்து மேடம். கொஞ்சம்
பின்னாடி போய் நின்னா
இன்னைக்கு பெண்கள் எல்லாம்
இருங்க இருங்க மேடம், ஒரு நிமிஷம் மேடம். வயிறு ஒண்ணா, வயிறு ஒண்ணா.
ஓ 1300 பேர்.
சரி, 2000 பெண்கள் கலந்து கொள்ளுகின்ற மிகப்பெரிய மூவண்ண கொடி யாத்திரை செந்தூர் வைத்து இங்கே பெண்கள்
இடிக்காத நான் 18 தள்ளாதுண்ணா, லெஃப்ட் ஹேண்ட் வச்சு.
ஓ 18 தெர மாதிரி பொண்ணா செந்திலண்ணா லோகோ நவுத்தி பொண்ணா
மிகப்பெரிய ஊர்வலத்தை சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் தம்பி பாஸ்கர் அவர்கள் தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது.
சுத்தமாக மறைச்சிட்டான் லோகோவை.
இதில் மகளிர் அணி தலைவி உமாரதி போன்றவர்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நான் குறிப்பாக இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வது, பெண்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கேயெல்லாம் ஒரு சகோதரனாக நமது பாரத பிரதமர் அவர்கள் அவர்களுக்கு உறுதுணையாக நின்று கொண்டிருக்கிறார்கள். அதனால் நேற்று கூட சொல்லி இருக்கிறார், என் உடம்பில் ஓடுவது ரத்தம் அல்ல, என் உடம்பில் ஓடுவது செந்தூரம். என் சகோதரிகள் நெற்றில் வைக்கும் செந்தூரத்திற்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்தது என்றால் நான் சும்மா இருக்க மாட்டேன். ஒரு நீங்கள் அணுகுண்டை நீங்கள் எங்களுக்கு வீசினீர்கள் என்றால் நாங்கள் பீரங்கியை வைத்து உங்களை எதிர்கொள்வோம் என்று அவர் சொல்லி இருக்கிறார். அதனால் பாரத பிரதமர் அவர்களுக்கு நன்றி சொல்லும் ஒரு யாத்திரையாகவும் நமது ராணுவத்திற்கு நன்றி சொல்லும் யாத்திரையாகவும் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஓ 18 வெளியே தேடுற மாதிரி பொண்ணா செந்திலண்ணா ஒன்றுமே தெரிலண்ணா.
எதிர்கட்சிகள் கூட இன்றைக்கு பாத்தீங்கன்னா பாரத பிரதமர் எவ்வளவு பரந்த மனப்பான்மை உள்ளவர் என்றால் எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களை கூட தலைமை தாங்க செய்து அவர் இன்று வெளிநாடுகளுக்கு சென்று, ரஷ்யா போன்ற நாடுகளுக்கு சென்று நமது நாட்டின் நிலையை உணர்த்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்.
லெஃப்ட்ல தள்ளி பொண்ணா லோகோவை லெஃப்ட்ல தள்ளி பொண்ணா வெளியே தள்ளி பொண்ணா லெஃப்ட்ல தள்ளுண்ணா உனக்கு லெஃப்ட்ல தள்ளுண்ணா சன்னு ஃபுல்லாக மறையுதுண்ணா சன்னு வச்சு மறைக்கிறேன்.
உடனே பாகிஸ்தானும் நானும் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார்கள். ஆனால் மக்களுக்கு நன்றாக தெரியும், ஜெய்சங்கர் அவர்களின் திறமைக்கு எதிராக ராகுல் காந்தி பேசுவது நிச்சயமாக கண்டிக்கத்தக்கது. போர் வழிமுறைகளின் வழிதான் அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு நாட்டில், அது முதல்ல சொல்லல, ஒரு நாட்டில தீவிரவாத முகாம்களை மட்டுமே அழிக்கப் போகிறோம் என்பதை, மற்றவர்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்பதை ஒரு நாட்டிற்கு தெரிவிப்பது போர் வழிமுறை, போர் விதிமுறை. அதைத்தான் ஜெய்சங்கர் அவர்கள் பின்பற்றி இருக்கிறாரே தவிர ஏதோ உளவு சொல்வதை போல அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். சொல்ல போனா காங்கிரசுக்கு ஆதரவான யூடியூபர்கள் தான் உளவு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். முதலில் ராகுல் காந்தி நம்ம நாட்டை பற்றி வெளிநாட்டுக்கு சென்று தவறான கருத்துக்களை பரப்புவதை நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் காங்கிரஸ் தலைவர்கள் அவருக்கு வலியுறுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழகத்துல இந்த வியாசர்பாடி பகுதியில தீ விபத்து ஏற்பட்டிருந்தது. அதுல தவெக நிர்வாகிகள், பெண் நிர்வாகிகள் மேல காவல்துறையினர் மோசமான முறையில தாக்கியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
கொஞ்சம் அப்படியே ரைட்ல போனா
அதை தமிழக பாஜக சார்பில் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா தம்பி விஜயோட அறிக்கை நான் பார்த்தேன்.
மேடம் கேமரா பார்த்து
அவரோட அறிக்கையை நான் பார்த்தேன். தீயினால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு, மக்களுக்கு உதவி செய்வதை தடுத்திருக்கிறது காவல்துறை.
லோகோவை பிரித்து தனியாக பொண்ணா எப்படி வேணாலும் இருக்கிறாரு பாருண்ணா வேணும்னு.
அவர் அழகாக சொல்லி கேள்வி வலிமையாக கேட்டிருக்கிறார். என்ன கேட்டிருக்கிறார் என்றால், தமிழகத்தில் நடப்பது மக்கள் ஆட்சியா இல்லை என்றால் பாசிச ஆட்சியா?
இதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். முதல் முறை இல்ல. நாங்க மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து வாங்க போனது போது கூட எங்களை கையெழுத்து வாங்க விடாமல் 3 மணி நேரம் வெயிலில் நிற்க வைத்தார்கள். நாங்கள் அடிபணியாமல் கையெழுத்து வாங்கிவிட்டு தான் பின்பு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தோம். தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பயம் இருக்கிறது. எதிர்க்கட்சிகள் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் என்ன போராட்டம் அறிவித்தாலும் உடனே அதற்கு அனுமதி மறுக்கிறார்கள். இது கண்டிக்கத்தக்கது. அவர்கள் இன்று ஒரு பதற்றத்தில் இருக்கிறார்கள். அதனால் எதிர்க்கட்சிகள் எதை செய்தாலும் அவர்கள் இன்று பயப்படுகிறார்கள். தங்களை பற்றிய மோசமான ஒரு ஆட்சியை பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்தி விடுவார்கள் எதிர்க்கட்சியினர் என்று பயப்படுகிறார்கள். அண்ணன் ஸ்டாலின் பதற்றத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார். டெல்லிக்கு போகும்போதும் பதற்றம், வந்த பின்பும் பதற்றம், போவதற்கு முன்பும் பதற்றம், ஒரே பதற்றம். இன்னைக்கு டாஸ்மாக் ஊழல்கள் ஏதோ நடக்கிறது என்று மதுரை உயர் நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. டாஸ்மாக் முறைகேடை பற்றி பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்த ஊழியர்களை நீக்குவோம் என்றால், பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்த ஊழியர்களை நீக்குவோம் என்றால் முறைகேடில் ஈடுபட்டவர்களை என்ன செய்வது? ஏதோ டெல்லி உச்ச நீதிமன்றம் விடுமுறைக்காக இடைக்கால தடையை கொடுத்ததை ஏதோ டாஸ்மாக்ல இருந்து இவங்க ஊழலே இல்லாம வெளிவந்ததை போல நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். டாஸ்மாக்கில் ஏதோ நடக்கிறது என்று மதுரை உயர்நீதிமன்ற கிளை சொல்லிவிட்டது. ஸ்டாலின் அண்ணன் ஸ்டாலின் கேக்குறாங்க, எதிர்க்கட்சி தலைவரின் கருத்தை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? அரைத்த மாவையே அரைத்துக் கொண்டிருக்கிறார் என்று. மறைத்த செய்தியை நீங்கள் மறைத்துக் கொண்டிருப்பதனால் அரைத்த மாவையே அரைக்க வேண்டியிருக்கிறது. சொல்வதை திரும்பி திரும்ப சொன்னால்தான் நீங்கள் செய்த குற்றங்கள் மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக எதிர்க்கட்சியினர் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஈடிக்கும் பயம் இல்லை, மோடிக்கும் பயம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு மேடம்.
ஸ்டார்ட் பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ண. நன்றிப்பா. Bharat Mata Ki. Honorable Prime Minister, we are in the strong hands of our Honorable Prime Minister.
ஒரு நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம் மேடம், செட் பண்ணிக்கலாம் மேடம்.
இன்னைக்கு பெண்கள் எல்லாம்
ஒரு நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம்.
மேடம், கேமரா பார்த்து
ஒரு கே விட்டுருங்க.
கொஞ்சம் எல்லாரும் பின்னாடி போய் நில்லுங்க, தெரிய மாட்டேங்குது.
மேடம், கேமரா பார்த்து மேடம். கொஞ்சம் பின்னாடி போய் நில்லுங்கண்ணா.
இன்னைக்கு பெண்கள் எல்லாம்
இருங்க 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 மேடம், ஒரு நிமிஷம் மேடம். வயிறு ஒண்ணா, வயிறு ஒண்ணா. 1300 பேர்.
சரி, 2000 பெண்கள் கலந்து கொள்ளுகின்ற மிகப்பெரிய மூவண்ண கொடி யாத்திரை செந்தூர் வைத்து இங்கே பெண்கள்
18 தள்ளாதுண்ணா, லெஃப்ட் ஹேண்ட் வச்சு.
18 தெர மாதிரி பொண்ணா
மிகப்பெரிய ஊர்வலத்தை சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் தம்பி பாஸ்கர் அவர்கள் தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது.
லோகோ நவுத்தி பொண்ணா சுத்தமாக மறைச்சிட்டான் லோகோ.
இதில் மகளிர் அணி தலைவி உமாரதி போன்றவர்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நான் குறிப்பாக இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வது, பெண்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கேயெல்லாம் ஒரு சகோதரனாக நமது பாரத பிரதமர் அவர்கள் அவர்களுக்கு உறுதுணையாக நின்று கொண்டிருக்கிறார்கள். அதனால் நேற்று கூட சொல்லி இருக்கிறார், என் உடம்பில் ஓடுவது ரத்தம் அல்ல, என் உடம்பில் ஓடுவது செந்தூரம். என் சகோதரிகள் நெற்றில் வைக்கும் செந்தூரத்திற்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்தது என்றால் நான் சும்மா இருக்க மாட்டேன். ஒரு நீங்கள் அணுகுண்டை நீங்கள் எங்களுக்கு வீசினீர்கள் என்றால் நாங்கள் பீரங்கியை வைத்து உங்களை எதிர்கொள்வோம் என்று அவர் சொல்லி இருக்கிறார். அதனால் பாரத பிரதமர் அவர்களுக்கு நன்றி சொல்லும் ஒரு யாத்திரையாகவும் நமது ராணுவத்திற்கு நன்றி சொல்லும் யாத்திரையாகவும் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
18 வெளியே தேடுற மாதிரி பண்ணா செந்திலண்ணா. ஒண்ணுமே தெரிலண்ணா.
எதிர்க்கட்சிகள் கூட இன்றைக்கு பாத்தீங்கன்னா பாரத பிரதமர் எவ்வளவு பரந்த மனப்பான்மை உள்ளவர் என்றால் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களை கூட தலைமை தாங்க செய்து அவர் இன்று வெளிநாடுகளுக்கு சென்று, ரஷ்யா போன்ற நாடுகளுக்கு சென்று நமது நாட்டின் நிலையை உணர்த்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்.
அவர் லெஃப்ட்ல தள்ளி போண்ணா, லோகோவை லெஃப்ட்ல தள்ளி போண்ணா, வெளியே தள்ளி போண்ணா, லெஃப்ட்ல தள்ளுண்ணா, உனக்கு லெஃப்ட்ல தள்ளுண்ணா.
உடனே பாகிஸ்தானும் நானும் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார்கள்.
சன்னு ஃபுல்லா மறையுதுண்ணா, சன்னு வச்சு மறைக்கிறாங்க.
ஆனால் மக்களுக்கு நன்றாக தெரியும், ஜெய்சங்கர் அவர்களின் திறமைக்கு எதிராக ராகுல் காந்தி பேசுவது நிச்சயமாக கண்டிக்கத்தக்கது. போர் வழிமுறைகளின் வழிதான் அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு நாட்டில், அது முதல்ல சொல்லல, ஒரு நாட்டில தீவிரவாத முகாம்களை மட்டுமே அழிக்கப் போகிறோம் என்பதை, மற்றவர்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்பதை ஒரு நாட்டிற்கு தெரிவிப்பது போர் வழிமுறை, போர் விதிமுறை. அதைத்தான் ஜெய்சங்கர் அவர்கள் பின்பற்றி இருக்கிறாரே தவிர ஏதோ உளவு சொல்வதை போல அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். சொல்ல போனா காங்கிரசுக்கு ஆதரவான யூடியூபர்கள் தான் உளவு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். முதலில் ராகுல் காந்தி நம்ம நாட்டை பற்றி வெளிநாட்டுக்கு சென்று தவறான கருத்துக்களை பரப்புவதை நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் காங்கிரஸ் தலைவர்கள் அவருக்கு வலியுறுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மேடம், தமிழகத்துல இந்த வியாசர்பாடி பகுதியில தீ விபத்து ஏற்பட்டிருந்தது. அதுல தவெக நிர்வாகிகள், பெண் நிர்வாகிகள் மேல காவல்துறையினர் மோசமான முறையில தாக்கியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
கொஞ்சம் அப்படியே ரைட்ல போனா திரும்பிட்டாங்க பாருங்க.
அதை தமிழக பாஜக சார்பில் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா தம்பி விஜயோட அறிக்கை நான் பார்த்தேன். அவரோட அறிக்கையை நான் பார்த்தேன். தீயினால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு, மக்களுக்கு உதவி செய்வதை தடுத்திருக்கிறது காவல்துறை.
கொஞ்சம் லோகோவை பிரிச்சு தனியாக போனா எப்படி வேணாலும் இருக்கிறாரு பாருங்க அவர் வேணும்னே.
அவர் அழகாக சொல்லி கேள்வி வலிமையாக கேட்டிருக்கிறார். என்ன கேட்டிருக்கிறார் என்றால், தமிழகத்தில் நடப்பது மக்கள் ஆட்சியா இல்லை என்றால் பாசிச ஆட்சியா? இதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். முதல் முறை இல்லை. நாங்க மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து வாங்க போனது போது கூட எங்களை கையெழுத்து வாங்க விடாமல் 3 மணி நேரம் வெயிலில் நிக்க வைத்தார்கள். நாங்கள் அடிபணியாமல் கையெழுத்து வாங்கிவிட்டு தான் பின்பு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தோம்.
தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பயம் இருக்கிறது. எதிர்க்கட்சிகள் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் என்ன போராட்டம் அறிவித்தாலும் உடனே அதற்கு அனுமதி மறுக்கிறார்கள். இது கண்டிக்கத்தக்கது. அவர்கள் இன்று ஒரு பதற்றத்தில் இருக்கிறார்கள். அதனால் எதிர்க்கட்சிகள் எதை செய்தாலும் அவர்கள் இன்று பயப்படுகிறார்கள். தங்களை பற்றிய மோசமான ஒரு ஆட்சியை பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்தி விடுவார்கள் எதிர்க்கட்சியினர் என்று பயப்படுகிறார்கள். அண்ணன் ஸ்டாலின் பதற்றத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார். டெல்லிக்கு போகும்போதும் பதற்றம், வந்த பின்பும் பதற்றம், போவதற்கு முன்பும் பதற்றம், ஒரே பதற்றம். இன்னைக்கு டாஸ்மாக் ஊழல்கள் ஏதோ நடக்கிறது என்று மதுரை உயர் நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. டாஸ்மாக் முறைகேடை பற்றி பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்த ஊழியர்களை நீக்குவோம் என்றால், பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்த ஊழியர்களை நீக்குவோம் என்றால் முறைகேடில் ஈடுபட்டவர்களை என்ன செய்வது? ஏதோ டெல்லி உச்ச நீதிமன்றம் விடுமுறைக்காக இடைக்கால தடையை கொடுத்தது. ஏதோ டாஸ்மாக்ல இருந்து இவங்க ஊழலே இல்லாம வெளிவந்ததை போல நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். டாஸ்மாக்கில் ஏதோ நடக்கிறது என்று மதுரை உயர்நீதிமன்ற கிளை சொல்லிவிட்டது. ஸ்டாலின் அண்ணன் ஸ்டாலின் கேக்குறாங்க, எதிர்க்கட்சி தலைவரின் கருத்தை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? அரைத்த மாவையே அரைத்துக் கொண்டிருக்கிறார் என்று. மறைத்த செய்தியை நீங்கள் மறைத்துக் கொண்டிருப்பதனால் அரைத்த மாவையே அரைக்க வேண்டியிருக்கிறது. சொல்வதை திரும்பி திரும்ப சொன்னால்தான் நீங்கள் செய்த குற்றங்கள் மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக எதிர்க்கட்சியினர் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஈடிக்கும் பயம் இல்லை, மோடிக்கும் பயம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு மேடம்.
ஸ்டார்ட் பண்ணல, ஸ்டார்ட் பண்ண. நன்றிப்பா. Bharat Mata Ki. Honorable Prime Minister, we are in the strong hands of our Honorable Prime Minister.
Tamil. ஒரு நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம் மேடம், செட் பண்ணிக்கலாம் மேடம்.
இன்னைக்கு பெண்கள் எல்லாம்,
ஒரு நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம் மேடம்.
மேடம் மேடம் கேமரா பார்த்து
ஒரு கே விட்டுருங்க.
கொஞ்சம் எல்லாரும் பின்னாடி போய் நில்லுங்க.
மேடம், கேமரா பார்த்து மேடம். அம்மா, கொஞ்சம் பின்னாடி போய் நில்லுங்களா?
இன்னைக்கு பெண்கள் எல்லாம்
இருங்க இருங்க மேடம், ஒரு நிமிஷம் மேடம். வயிறு ஒண்ணா, வயிறு ஒண்ணா. 1300.
2000 பெண்கள் கலந்து கொள்ளுகின்ற மிகப்பெரிய மூவண்ண கொடி யாத்திரை செந்தூர் வைத்து இங்கே பெண்கள்
18 தள்ளாதுண்ணா, லெஃப்ட் ஹேண்ட் வச்சு.
18 தெர மாதிரி பொண்ணா சந்திரண்ணா லோகோ நவுத்தி பொண்ணா
மிகப்பெரிய ஊர்வலத்தை சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் தம்பி பாஸ்கர் அவர்கள் தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது.
சுத்தமாக மறைச்சிட்டான் லோகோவை.
இதில் மகளிர் அணி தலைவி உமாரதி போன்றவர்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நான் குறிப்பாக இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வது, பெண்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கேயெல்லாம் ஒரு சகோதரனாக நமது பாரத பிரதமர் அவர்கள் அவர்களுக்கு உறுதுணையாக நின்று கொண்டிருக்கிறார்கள். அதனால் நேற்று கூட சொல்லி இருக்கிறார், என் உடம்பில் ஓடுவது ரத்தம் அல்ல, என் உடம்பில் ஓடுவது செந்தூரம். என் சகோதரிகள் நெற்றில் வைக்கும் செந்தூரத்திற்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்தது என்றால் நான் சும்மா இருக்க மாட்டேன். ஒரு நீங்கள் அணுகுண்டை நீங்கள் எங்களுக்கு வீசினீர்கள் என்றால் நாங்கள் பீரங்கியை வைத்து உங்களை எதிர்கொள்வோம் என்று அவர் சொல்லி இருக்கிறார். அதனால் பாரத பிரதமர் அவர்களுக்கு நன்றி சொல்லும் ஒரு யாத்திரையாகவும் நமது ராணுவத்திற்கு நன்றி சொல்லும் யாத்திரையாகவும் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
18 வெளியே தெரிற மாதிரி புண்ணா செந்திலண்ணா. ஒண்ணுமே தெரிலண்ணா.
எதிர்கட்சிகள் கூட இன்றைக்கு பாத்தீங்கன்னா பாரத பிரதமர் எவ்வளவு பரந்த மனப்பான்மை உள்ளவர் என்றால் எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களை கூட தலைமை தாங்க செய்து அவர் இன்று வெளிநாடுகளுக்கு சென்று, ரஷ்யா போன்ற நாடுகளுக்கு சென்று நமது நாட்டின் நிலையை உணர்த்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்.
அவர் லெஃப்ட்ல தள்ளி புண்ணா, லோகோவை லெஃப்ட்ல தள்ளி புண்ணா, வெளியே தள்ளி புண்ணா, லெஃப்ட்ல தள்ளுண்ணா, உனக்கு லெஃப்ட்ல தள்ளுண்ணா.
உடனே பாகிஸ்தானும் நானும் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார்கள்.
சன்னு ஃபுல்லா மறையுதுண்ணா, சன்னு வச்சு மறையுதுண்ணா.
ஆனால் மக்களுக்கு நன்றாக தெரியும், ஜெய்சங்கர் அவர்களின் திறமைக்கு எதிராக ராகுல் காந்தி பேசுவது நிச்சயமாக கண்டிக்கத்தக்கது. போர் வழிமுறைகளின் வழிதான் அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு நாட்டில், அது முதல்ல சொல்லல, ஒரு நாட்டில் தீவிரவாத முகாம்களை மட்டுமே அழிக்கப் போகிறோம் என்பதை, மற்றவர்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்பதை ஒரு நாட்டிற்கு தெரிவிப்பது போர் வழிமுறை, போர் விதிமுறை. அதைத்தான் ஜெய்சங்கர் அவர்கள் பின்பற்றி இருக்கிறாரே தவிர ஏதோ உளவு சொல்வதை போல அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். சொல்ல போனா காங்கிரசுக்கு ஆதரவான யூடியூபர்கள் தான் உளவு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். முதலில் ராகுல் காந்தி நம்ம நாட்டை பற்றி வெளிநாட்டுக்கு சென்று தவறான கருத்துக்களை பரப்புவதை நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் காங்கிரஸ் தலைவர்கள் அவருக்கு வலியுறுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மேடம், தமிழகத்துல இந்த வியாசர்பாடி பகுதியில தீ விபத்து ஏற்பட்டிருந்தது. அதுல தவெக நிர்வாகிகள், பெண் நிர்வாகிகள் மேல காவல்துறையினர் மோசமான முறையில தாக்கியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
நான் கொஞ்சம் அப்படியே ரைட்ல போனாங்கண்ணா நல்லா திரும்பிட்டாங்க பாருங்க.
அதை தமிழக பாஜக சார்பில் நீங்க எப்படி பார்க்கறீங்க?
ஆமா தம்பி, விஜயோட அறிக்கையை நான் பார்த்தேன்.
Camera ma'am.
அவரோட அறிக்கையை நான் பார்த்தேன். தீயினால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு, மக்களுக்கு உதவி செய்வதை தடுத்திருக்கிறது காவல்துறை.
கொஞ்சம் லோகோ பிரிச்சு தனியாக புண்ணா, எப்படி வேணாலும் இருக்கிறாரு பாருண்ணா வேணும்னே.
அவர் அழகாக சொல்லி கேள்வி வலிமையாக கேட்டிருக்கிறார். என்ன கேட்டிருக்கிறார் என்றால், தமிழகத்தில் நடப்பது மக்கள் ஆட்சியா இல்லை என்றால் பாசிச ஆட்சியா? இதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் பதில் சொல்லி ஆக வேண்டும். முதல் முறை இல்ல, நாங்க மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து வாங்க போனது போது கூட எங்களை கையெழுத்து வாங்க விடாமல் 3 மணி நேரம் வெயிலில் நிக்க வைத்தார்கள். நாங்கள் அடிபணியாமல் கையெழுத்து வாங்கிவிட்டு தான் பின்பு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தோம். தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பயம் இருக்கிறது. எதிர்கட்சிகள் என்ன நடவடிக்கை எடுத்தாலும், என்ன போராட்டம் அறிவித்தாலும் உடனே அதற்கு அனுமதி மறுக்கிறார்கள். இது கண்டிக்கத்தக்கது. அவர்கள் இன்று ஒரு பதற்றத்தில் இருக்கிறார்கள். அதனால் எதிர்கட்சிகள் எதை செய்தாலும் அவர்கள் இன்று பயப்படுகிறார்கள். தங்களை பற்றிய மோசமான ஒரு ஆட்சியை பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்தி விடுவார்கள் எதிர்கட்சியினர் என்று பயப்படுகிறார்கள். அண்ணன் ஸ்டாலின் பதற்றத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார். டெல்லிக்கு போகும்போதும் பதற்றம், வந்த பின்பும் பதற்றம், போவதற்கு முன்பும் பதற்றம், ஒரே பதற்றம். இன்னைக்கு டாஸ்மாக் ஊழல்கள், ஏதோ நடக்கிறது என்று மதுரை உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. டாஸ்மாக் முறைகேடை பற்றி பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்த ஊழியர்களை நீக்குவோம் என்றால், பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்த ஊழியர்களை நீக்குவோம் என்றால் முறைகேடில் ஈடுபட்டவர்களை என்ன செய்வது? ஏதோ டெல்லி உச்ச நீதிமன்றம் விடுமுறைக்காக இடைக்கால தடையை கொடுத்தது. ஏதோ டாஸ்மாக்ல இருந்து இவங்க ஊழலே இல்லாம வெளிவந்ததை போல நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். டாஸ்மாக்கில் ஏதோ நடக்கிறது என்று மதுரை உயர்நீதிமன்ற கிளை சொல்லிவிட்டது. ஸ்டாலின் அண்ணன் ஸ்டாலின் கேக்குறாங்க, எதிர்க்கட்சி தலைவரின் கருத்தை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? அரைத்த மாவையே அரைத்துக் கொண்டிருக்கிறார் என்று. மறைத்த செய்தியை நீங்கள் மறைத்துக் கொண்டிருப்பதனால் அரைத்த மாவையே அரைக்க வேண்டியிருக்கிறது. சொல்வதை திரும்பி திரும்ப சொன்னால்தான் நீங்கள் செய்த குற்றங்கள் மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக எதிர்க்கட்சியினர் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஈடிக்கும் பயம் இல்லை, மோடிக்கும் பயம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு மேடம்.
ஸ்டார்ட் பண்ணல, ஸ்டார்ட் பண்ணல. 2000 பெண்கள் கலந்து கொள்ளுகின்ற மிகப்பெரிய மூவண்ண கொடி யாத்திரை செந்தூர் வைத்து இங்கே பெண்கள் மிகப்பெரிய ஊர்வலத்தை சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் தம்பி பாஸ்கர் அவர்கள் தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது.
18 தள்ளாதுண்ணா, லெஃப்ட் ஹேண்ட் வச்சு. ஓ 18 தெர மாதிரி புண்ணா நோ செந்திலண்ணா லோகோ நவுத்தி புண்ணா சுத்தமாக மறைச்சிட்டான் லோகோவை.
இதில் மகளிர் அணி தலைவி உமாரதி போன்றவர்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நான் குறிப்பாக இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வது, பெண்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கேயெல்லாம் ஒரு சகோதரனாக நமது பாரத பிரதமர் அவர்கள் அவர்களுக்கு உறுதுணையாக நின்று கொண்டிருக்கிறார்கள். அதனால் நேற்று கூட சொல்லி இருக்கிறார், என் உடம்பில் ஓடுவது ரத்தம் அல்ல, என் உடம்பில் ஓடுவது செந்தூரம். என் சகோதரிகள் நெத்தில் வைக்கும் செந்தூரத்திற்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்தது என்றால் நான் சும்மா இருக்க மாட்டேன். ஒரு நீங்கள் அணுகுண்டை நீங்கள் எங்களுக்கு வீசினீர்கள் என்றால் நாங்கள் பீரங்கியை வைத்து உங்களை எதிர்கொள்வோம் என்று அவர் சொல்லி இருக்கிறார். அதனால் பாரத பிரதமர் அவர்களுக்கு நன்றி சொல்லும் ஒரு யாத்திரையாகவும் நமது ராணுவத்திற்கு நன்றி சொல்லும் யாத்திரையாகவும் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
18 வெளியே தெரிகிற மாதிரி புண்ணா செந்திலண்ணா. எப்படிடா என்ன சொல்றது, ஒன்றுமே தெரிலண்ணா.
எதிர்க்கட்சிகள் கூட இன்றைக்கு பாத்தீங்கன்னா பாரத பிரதமர் எவ்வளவு பரந்த மனப்பான்மை உள்ளவர் என்றால் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களை கூட தலைமை தாங்க செய்து அவர் இன்று வெளிநாடுகளுக்கு சென்று, ரஷ்யா போன்ற நாடுகளுக்கு சென்று நமது நாட்டின் நிலையை உணர்த்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்.
லெஃப்ட்ல தள்ளி புண்ணா லோகோவை, லெஃப்ட்ல தள்ளி புண்ணா, வெளியே தள்ளி புண்ணா, லெஃப்ட்ல தள்ளுண்ணா, உனக்கு லெஃப்ட்ல தள்ளுண்ணா.
உடனே பாகிஸ்தானும் நானும் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார்கள்.
சன்னு ஃபுல்லாக மறையுதுண்ணா, சன்னு வச்சு மறைகிறேன்.
ஆனால் மக்களுக்கு நன்றாக தெரியும், ஜெய்சங்கர் அவர்களின் திறமைக்கு எதிராக ராகுல் காந்தி பேசுவது நிச்சயமாக கண்டிக்கத்தக்கது. போர் வழிமுறைகளின் வழிதான் அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு நாட்டில், அது முதல்ல சொல்லல, ஒரு நாட்டில் தீவிரவாத முகாம்களை மட்டுமே அழிக்கப் போகிறோம் என்பதை மற்றவர்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்பதை ஒரு நாட்டிற்கு தெரிவிப்பது போர் வழிமுறை, போர் விதிமுறை. அதைத்தான் ஜெய்சங்கர் அவர்கள் பின்பற்றி இருக்கிறாரே தவிர ஏதோ உளவு சொல்வதை போல அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். சொல்ல போனா காங்கிரசுக்கு ஆதரவான யூடியூபர்கள் தான் உளவு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். முதலில் ராகுல் காந்தி நம்ம நாட்டை பற்றி வெளிநாட்டுக்கு சென்று தவறான கருத்துக்களை பரப்புவதை நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் காங்கிரஸ் தலைவர்கள் அவருக்கு வலியுறுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழகத்துல இந்த வியாசர்பாடி பகுதியில தீ விபத்து ஏற்பட்டிருந்தது. அதுல தவெக நிர்வாகிகள், பெண் நிர்வாகிகள் மேல காவல்துறையினர் மோசமான முறையில தாக்கியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை தமிழக பாஜக சார்பில் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, தம்பி விஜயோட அறிக்கை நான் பார்த்தேன்.
Camera ma'am.
அவரோட அறிக்கையை நான் பார்த்தேன். தீயினால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு, மக்களுக்கு உதவி செய்வதை தடுத்திருக்கிறது காவல்துறை.
லோகோ பிரிச்சு தனியா போனா எப்படி கொண்டாந்து வைக்கிறாரு பாருங்க வேணும்னு.
அவர் அழகாக சொல்லி கேள்வி வலிமையாக கேட்டிருக்கிறார். என்ன கேட்டிருக்கிறார் என்றால், தமிழகத்தில் நடப்பது மக்கள் ஆட்சியா இல்லை என்றால் பாசிச ஆட்சியா? இதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் பதில் சொல்லி ஆக வேண்டும். முதல் முறை இல்லை. நாங்க மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து வாங்க போனது போது கூட எங்களை கையெழுத்து வாங்க விடாமல் 3 மணி நேரம் வெயிலில் நிக்க வைத்தார்கள். நாங்கள் அடிபணியாமல் கையெழுத்து வாங்கிவிட்டு தான் பின்பு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தோம். தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பயம் இருக்கிறது. எதிர்க்கட்சிகள் என்ன நடவடிக்கை எடுத்தாலும், என்ன போராட்டம் அறிவித்தாலும் உடனே அதற்கு அனுமதி மறுக்கிறார்கள். இது கண்டிக்கத்தக்கது. அவர்கள் இன்று ஒரு பதற்றத்தில் இருக்கிறார்கள். அதனால் எதிர்க்கட்சிகள் எதை செய்தாலும் அவர்கள் இன்று பயப்படுகிறார்கள். தங்களை பற்றிய மோசமான ஒரு ஆட்சியை பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்தி விடுவார்கள் எதிர்க்கட்சியினர் என்று பயப்படுகிறார்கள். அண்ணன் ஸ்டாலின் பதற்றத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார். டெல்லிக்கு போகும்போதும் பதற்றம், வந்த பின்பும் பதற்றம், போவதற்கு முன்பும் பதற்றம், ஒரே பதற்றம். இன்னைக்கு டாஸ்மாக் ஊழல்கள் ஏதோ நடக்கிறது என்று மதுரை உயர் நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. டாஸ்மாக் முறைகேடை பற்றி பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்த ஊழியர்களை நீக்குவோம் என்றால், பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்த ஊழியர்களை நீக்குவோம் என்றால் முறைகேடில் ஈடுபட்டவர்களை என்ன செய்வது? ஏதோ டெல்லி உச்ச நீதிமன்றம் விடுமுறைக்காக இடைக்கால தடையை கொடுத்ததை ஏதோ டாஸ்மாக்ல இருந்து இவங்க ஊழலே இல்லாம வெளிவந்ததை போல நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். டாஸ்மாக்கில் ஏதோ நடக்கிறது என்று மதுரை உயர்நீதிமன்ற கிளை சொல்லிவிட்டது. ஸ்டாலின் அண்ணன் ஸ்டாலின் கேட்கிறாங்க, எதிர்க்கட்சி தலைவரின் கருத்தை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? அரைத்த மாவையே அரைத்துக் கொண்டிருக்கிறார் என்று. மறைத்த செய்தியை நீங்கள் மறைத்துக் கொண்டிருப்பதனால் அரைத்த மாவையே அரைக்க வேண்டியிருக்கிறது. சொல்வதை திரும்பி திரும்ப சொன்னால்தான் நீங்கள் செய்த குற்றங்கள் மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக எதிர்க்கட்சியினர் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஈடிக்கும் பயம் இல்லை, மோடிக்கும் பயம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு மேம்.
ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஸ்டார்ட் பண்ணு. நன்றிப்பா. பாரத் மாதா கி. 2000 பெண்கள் கலந்து கொள்ளுகின்ற மிகப்பெரிய மூவண்ண கொடி யாத்திரை.
18 தள்ளாதுண்ணா, லெஃப்ட் ஹேண்ட் வச்சு.